வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பான விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பெட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதனை நிவர்த்தி செய்யும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தல்களில் பயன்படுத்தப்பட்ட பல சேதமடைந்த வாக்குப்பெட்டிகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பழுது பார்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் எதிர்வரும் தேர்தலுக்கான ஆயத்தமாக அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும். அடுத்த வாரம் உள்ளூர் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சந்தித்து மேலதிக ஏற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் பெற்றுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 16ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னதாக அறிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தற்போதைய வனப்பரப்பளவு 29% குறைவடைந்துள்ளதாக வனவள பாதுகாப்பு திணைக்கள பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். காட்டுத்தீ, வன பிரதேசங்களுக்குள் அத்துமீறிய சட்டவிரோதம், மனித செயல்பாடுகள் உள்ளிட்ட காரணிகளாலேயே வனப்பரப்பளவு குறைவடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆளில்லாத விமானங்களின் ஊடாக நாட்டின் 8 மாவட்டங்களில் உள்ள வனப்பகுதிகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் வனப்பரப்பளவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்காக வனப்பகுதிகள் அழிவடைந்த இடங்களில் மீண்டும் மரங்களை நடுவதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எதிர்வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் வனப்பரப்பளவை 32% அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என வனவள பாதுகாப்பு திணைக்கள பணிப்பாளர் நாயகம் நிசாந்த எதிரிசிங்க குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 5 ஆண்டுகளில் இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கை 1 லட்சத்திற்கு மேல் குறைவடைந்துள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகப்பேற்று மருத்துவர்கள் விடுத்துள்ள குறித்த அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறப்பு எண்ணிக்கை 35,000 அதிகரித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு இலங்கையில் 3,25,000 பேர் பிறந்துள்ளன. ஆனாலும் இந்த எண்ணிக்கை 2023ஆம் ஆண்டில் 2,47,000 குறைவடைந்துள்ளது. இதற்கிடையில் ஆண்டு இறப்புகள் 2017 1,46,000 1,46,000 2023 1,81,000 அதிகரித்திருந்தன. திருமணமான பல தம்பதிகள் கருவுற்ற காலத்தில் இலங்கையை விட்டு வெளியேறியதே பிறப்புகள் குறைவதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக மகப்பேற்று வைத்தியர் பேராசிரியர் சனத் லெனரோல் தெரிவித்தார். தற்பொழுது நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ள தாமதமாகும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் திருமணம் செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை 12.5% குறைவடைந்துள்ளதாகவும் மகப்பேற்று வைத்தியர் பேராசிரியர் சனத் லெனரோல் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலையினை நுகர்வோருக்கு நன்மை ஏற்படும் வகையில் குறைக்க முடியுமான போதிலும் அதற்கு வர்த்தக மாபியாக்கள் இடையூறாக இருப்பதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தமது சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கோதுமை மா, தேங்காய் எண்ணெய், முட்டை உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளுக்கு தேவையான பொருட்கள் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இது தமது தொழில்துறையை பாரியளவில் பாதித்துள்ளதனாலேயே வெதுப்பக உற்பத்திகளின் விலையினை குறைக்க முடியாதுள்ளது. கோதுமை மாவின் விலையினை மேலும் 30 ரூபாவாலும் முட்டை ஒன்றின் விலையை 20 ரூபாவாலும் குறைக்க முடியும். எனினும் வர்த்தக மாபியாக்கள் அதில் லாபம் ஈட்டும் செயல்பாட்டை முன்னெடுத்துள்ளன. எனவே இது தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக வெதுப்பக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். இலங்கை தொலைத்தொடர்புகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் ஆரம்பத்திலேயே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்புக்கு முரணான சரத்துக்களை நிறைவேற்றுவதற்கு விசேட பெரும்பான்மை அவசியம் என உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் குறித்த சரத்துக்களை சீராக்கி சாதாரண பெரும்பான்மையில் நிறைவேற்ற முடியும் என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்தன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலுள்ள இந்திய துணை தூதுவரகத்திற்கு முன்பாக கடற்தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறும் இந்திய இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தி அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண புனித போஸ்கோ பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள மருதடி சந்தியில் இருந்து துணை தூதுவரகம் வரை கடற்தொழிலாளர்கள் பேரணியாக சென்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து கடற்தொழிலாளர்கள் தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றினையும் யாழ் இந்திய துணை தூதுவரகத்திடம் கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் அடுத்த ஆண்டு அறிமுகமாக உள்ள சொத்து வரியில் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை வைத்திருப்போரில் ஒரு வீட்டுக்கு மாத்திரமே வரி விலக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மீதான வரி அமல்படுத்தப்படும் போது ஒரு நபர் பல வீடுகளை கொண்டிருந்தால் அவற்றில் ஒரு வீட்டுக்கு மாத்திரமே வரி விலக்கு வழங்கப்படும். இதன் மூலம் 90% வரி அமல்படுத்தப்படாது. எனவே இது தொடர்பாக நாட்டில் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உக்ரைன் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள ரஷ்யாவின் அசாப் நகரில் உள்ள எண்ணெய் கிடங்குகளை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பல அடி உயரத்திற்கு கொழுந்துவிட்டு எரிந்த நெருப்பை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். ரஷ்யாவின் இராணுவ நடவடிக்கைகளை முடக்கும் விதமாக அந்த நாட்டில் உள்ள எண்ணெய் கிடங்குகள், முக்கிய சாலைகள் போன்றவற்றை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடகொரிய இராணுவ வீரர்கள் 30 பேர் தவறுதலாக எல்லையை தாண்டி வந்துவிட்டதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. 65 அடி தொலைவுக்கு அவர்கள் வந்த நிலையில் தென்கொரிய வீரர்கள் வானத்தை நோக்கி சுட்டு எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து அவர்கள் பின்வாங்கிவிட்டதாகவும் தென்கொரியா கூறியுள்ளது. இரு நாட்டு எல்லையில் வடகொரிய இராணுவ வீரர்கள் கன்னிவெடிகளை புதைத்து வரும் போதும் அது தவறுதலாக வெடித்ததில் வடகொரிய வீரர்கள் பலர் காயமடைந்து விட்டதாகவும் தென்கொரியா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கொண்டையூரில் மேல்நிலை தொட்டியிலிருந்து விநியோகிக்கப்பட்ட குடிநீரில் எலும்புகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் வந்த விவகாரம் தொடர்பாக நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையர் நேரில் ஆய்வு செய்தனர். மேல்நிலை தொட்டியில் விலங்கோ பறவையோ விழுந்து இறந்திருக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் தொட்டியை சுத்தம் செய்த பின் மீண்டும் குடிநீர் விநியோகிக்கப்பட்டது. அந்த நீரை நகராட்சி தலைவர் மெஹரி பார்வின் குடித்து பார்த்து ஆய்வு செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.